சப்பாத்தி ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு சால்ட், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதெல்லாம் நல்லா கலந்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இந்த மிளகாத்தூள் ரெசிபி வேணும்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பார்த்துக்கோங்க. இது பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் ஆஃப் பண்ணிக்கலாங்க. சப்பாத்தி மாவு நான் ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்கேன். நம்ம சப்பாத்தி தேய்க்கிற அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். ரவுண்டாக ஒரு சப்பாத்தி தேய்ச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இன்னொரு சப்பாத்தியும் அதே போல் ரவுண்டாக தேய்ச்சிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அது மேலே சேர்த்துக்கலாங்க. நம்ம இன்னொரு சப்பாத்தி தேய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அது மேலே போட்டு நல்லா இது போல் அழுத்தி விட்டுக்கலாங்க. இப்போது நல்லா தோசை தவா காஞ்சதும் சப்பாத்தியை போட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் தேவைப்பட்ட எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பக்கம் நல்லா வெந்ததும் இறக்கி பரிமாறலாங்க. இது நீங்கள் வெறும்தே சாப்பிட்லாங்க, அப்படியே சாப்பிட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் கூட தேங்காய் சட்னி வச்சுருக்கேங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி.